அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய இலக்கிய வரலாற்று வகுப்புல பார்க்க இருப்பது சிற்றிலக்கியங்கள் குறித்த அறிமுகம். சிற்றிலக்கிய வகைகளில் அந்தாதி, உலா, கோவை குறித்து நாம் பார்ப்போம். சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான காலகட்டம் எந்த நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 12ஆம் நூற்றாண்டுல இருந்து 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து நம்ம சிற்றிலக்கிய காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த காலங்கள்ல வந்து யாருடைய ஆட்சி காலமாக பெரும்பங்கு இருக்கு அப்படின்னா நாயக்கர் காலமாக தான் நமக்கு இருக்கு. அப்ப நம்ம நாயக்கர் காலத்தை சிற்றிலக்கிய காலம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாயக்கர் காலத்துல நமக்கு சிற்றிலக்கியங்கள் பல்கி பெருகின. அப்ப சிற்றிலக்கியங்கள் நமக்கு பிற காலங்கள்ல இருந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சங்ககாலம் தொட்டே வந்து சிற்றிலக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய இலக்கிய வகைகள் இருந்தன. நமக்கு நாயக்கர் காலத்துல அந்த சிற்றிலக்கியம் என்று சொல்லக்கூடிய இலக்கண வகைக்கு பொருந்தும்படியான இலக்கியங்கள் பெருவாரியாக பெருகியதால் நம்ம வந்து நாயக்கர் காலத்தை வந்து சிற்றிலக்கிய காலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற சொல்லுக்கு முன்னர் எப்படி வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு சொன்னா பிரபந்தங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு வடமொழி மரபை தழுவி வழங்கப்பட்டது. பிரபந்தங்கள் என்பதற்கு நன்கு கட்டப்பட்டது அல்லது நன்கு யாக்கப்பட்டது அப்படிங்கிறது பொருளாக இருக்கு. அப்ப இந்த பிரபந்தம் அப்படிங்கிற சொல்ல அடியாருக்கு நல்லார் அவருடைய உரையில வந்து நமக்கு பிரபந்தங்களுடைய காலம் அப்படிங்கிறத வந்து 12ஆம் நூற்றாண்டுல அவர் வந்து குறிப்பிடுறாரு. நம்ம அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த பிரபந்தங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சிற்றிலக்கியங்கள் என்னென்ன இலக்கியங்கள்ல தம்முள் வைத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காப்பியங்கள் முதலாக எல்லா வகையான இலக்கிய அமைப்புகளையும் தம்முள் கொண்டதுதான் வந்து இந்த பிரபந்தங்கள். இந்த பிரபந்தங்கள் வந்து எத்தனை வகையான சிற்றிலக்கிய வகைகளை சுட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு 16ஆம் நூற்றாண்டுல வந்த பிரபந்த மரபியல் என்று சொல்லக்கூடிய அந்த நூல் வந்து 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருந்ததை பதிவு செய்து, பன்னிரு பாட்டியல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து நமக்கு 62 பிரபந்தங்களை இருந்ததை குறிப்பிடுகிறது. வெண்பா பாட்டியல் வந்து நமக்கு 55 சிற்றிலக்கிய வகைகள் இருந்தது என்று குறிப்பிடுறதை நம்ம பார்க்கிறோம். நவநீத பாட்டியல் சிற்றிலக்கிய வகைகள் அப்படின்னு சொல்லும்போது 3 வகைகள் மட்டுமே இருந்ததாக பதிவு செய்துள்ளதை நம்ம இலக்கிய வரலாற்றுகள்ல காண முடியுது. சிதம்பர பாட்டியல், முத்துவீரிய பாட்டியல் இதெல்லாம் வந்து நமக்கு 90 வகையான சிற்றிலக்கியங்கள் இருந்தன என பதிவு செய்கிறத காண முடியுது. இந்த பிரபந்த மரபியல், பிரபந்த தீபிகை, சதுரகராதி, தென்னூல் விளக்கம், இந்த இலக்கண நூல்கள் எல்லாமே வந்து பிரபந்தங்களினுடைய வகைகளாக 96 வகைகளை வந்து குறிப்பிடுறாங்க. பேராசிரியர் வையாபுரி பிள்ளை வந்து நவநீத பாட்டியல் பதிப்புல வந்து நமக்கு சிற்றிலக்கியங்களினுடைய பெயர்களை பட்டியலிடுறாரு. அப்படி பட்டியலிட்ட வையாபுரி பிள்ளை அவர்கள் என்ன செய்யறாரு அப்படின்னா 42 வகைகளை வந்து குறிப்பிட்டு இந்த 42 வகைகள் வந்து தொல்காப்பியர் காலத்திலேயே வழக்கத்துல இருந்தன என்று அந்த 42 வகை சிற்றிலக்கியங்களை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அப்ப ஏனையனதான் வந்து நமக்கு பிற்காலத்துல சிற்றிலக்கிய காலம்னு நம்ம சொல்லக்கூடிய காலகட்டங்கள்ல தோன்றின என்பதை நம்ம உணர முடியுது. சாவே சுப்பிரமணியம் அவர்கள் வந்து நமக்கு 206 வகையான சிற்றிலக்கியங்கள் இருந்ததை வந்து பதிவு செய்யறாங்க. ஏன் பிரபந்தங்கள் அப்படிங்கிறது வடமொழி சொல் நமக்கு பதிவு செய்யக்கூடிய வழக்காக இருந்தது. நாளடைவுல அது வந்து சிற்றிலக்கியங்கள்னு ஏன் மாறுச்சு, எப்படி மாறுச்சு அப்படிங்கிறதுக்கு வடமொழியில வந்து என்ன பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா சிறிய இலக்கிய நூல்கள் என்ற பொருள்ல வந்து அந்த பிரபந்தங்கள் அப்படிங்கிறத வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சிறிய இலக்கண நூல்கள் என்பதுதான் காலப்போக்கில சிற்றிலக்கியங்கள்னு அழைக்கக்கூடிய மரபாக மாற்றம் பெற்று விட்டது என்பதை நாம் உணர முடியுது. அதுக்கப்புறம் நமக்கு சிற்றிலக்கியங்கள்ல ஆலங்கார்பட்ட திறனாய்வாளர் என்று சொல்லக்கூடிய நாவி ஜெயராமன் அவர்கள் வந்து நமக்கு சிற்றிலக்கியங்கள் காலந்தோறும் என்ன மாதிரியான வளர்ச்சி போக்கினை வந்து கண்டன என்பதை வந்து பதிவு செய்யறாரு. நம்ம ஆரம்ப தொல்காப்பியர் காலத்திலேயே வந்து சிற்றிலக்கிய வகைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வையாபுரி பிள்ளை அவர்கள் அறிமுகப்படுத்தும் போதே நம்ம வந்து அங்க பார்த்தோம். இப்ப இவருமே தன்னுடைய திறனாய்வு நூல்ல வந்து சிற்றிலக்கியங்களினுடைய அந்த வளர்ச்சி போக்கை வந்து எப்படி பாக்குறாரு அப்படின்னா, ஒரு மரமானது எப்படி வந்து விதை விதைக்கப்பட்டு அது முளைத்து துளிர்த்து செடியாகி மரமாகி பூத்து குலுங்கி காய்த்து கனிந்து வந்ததோ அந்த ஒரு நிலைய வந்து நம்ம சிற்றிலக்கியங்களினுடைய வளர்ச்சி போக்குல வந்து உவமையாக சொல்றாரு. தொல்காப்பிய காலத்துல சிற்றிலக்கிய வித்து வந்து விதைக்கப்படுது. சங்க காலத்துல வந்து ஆற்றுப்படையாக அது வந்து முளைவிடுது. 5ஆம் நூற்றாண்டுல அந்தாதியாக துளிர்த்து 7ஆம் நூற்றாண்டுல கோவை அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகை வந்து செடியாக வளருது. 8ஆம் நூற்றாண்டுல உலா என்று சொல்லக்கூடிய மரமாக மாற்றம் பெறுது. 9ஆம் நூற்றாண்டுல கலம்பகமாக கிளை விடுகின்றன. 11ஆம் நூற்றாண்டுல சதகமா என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கிய வகைகளாக அரும்புவதாக சொல்லிட்டு 12ஆம் நூற்றாண்டுல தூதுவாக பூத்து 16ஆம் நூற்றாண்டுல பல்லு இலக்கியங்களாக காய்த்து 18ஆம் நூற்றாண்டுல குறவஞ்சி இலக்கியங்களாக கனிந்தது என்று தன்னுடைய திறனாய்வு நூல்ல நாவி ஜெயராமன் அவர்கள் வந்து பதிவு செய்திருக்கிறாரு. இது வந்து நமக்கு தொல்காப்பியர் காலம் தொட்டு சிற்றிலக்கியம் எப்படி படிநிலை வளர்ச்சியாக வளர்ந்து வந்தன என்பதை வந்து நாம் உணர்ந்து கொள்வதற்கு இந்த உவமை வழியாக அவர் சொல்லக்கூடியது நமக்கு உதவியாக இருக்கு. அடுத்து நம்ம சிற்றிலக்கிய வகைகள்ல அந்தாதியினுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அந்தாதி என்பதற்கு அந்தம் ஆதி, ஒரு பாடலினுடைய இறுதியில இருக்கக்கூடிய எழுத்து அல்லது இறுதியில இருக்கக்கூடிய அசை அல்லது இறுதியில இருக்கக்கூடிய சீரோ இறுதி அடியோ அடுத்த பாடலுக்கு தொடக்கமாக அமைவதுதான் வந்து நமக்கு அந்தாதி அப்படின்னு சொல்றோம். ஒன்றன் அந்தம் அடுத்ததன் ஆதியாக அமைவது அந்தாதி. இந்த அந்தாதி எந்த யாப்புல புனையப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மண்டலத்து முடிவது அப்படிங்கிற தொடை வகையை சார்ந்ததாக இருக்கு. இந்த அந்தாதி பழைய இலக்கியங்கள்ல நமக்கு காண முடியுதா? தொடக்க கால இலக்கியங்கள்ல இந்த அந்தாதி என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கிய வகைகள் இருந்தனவா அப்படின்னு சொன்னா நமக்கு பதிற்று பத்துல 4ஆம் பத்து சங்க இலக்கியத்துல காண முடியுது. ஐங்குறு நூற்றுல 18ஆம் பத்து சங்க இலக்கியத்துல பாக்குறோம். பக்தி இலக்கியத்துல வந்து காய்க்கால் அம்மையாரினுடைய அற்புத திருவந்தாதி, சேரமான் பெருமாள் நாயனாருனுடைய பொன் வண்ணத்தந்தாதி, திருவாசகத்துல திருச்சதகம், அபிராமி பட்டரினுடைய அபிராமி அந்தாதி, இது எல்லாமே வந்து நமக்கு இந்த அந்தாதி என்று சொல்லக்கூடிய இலக்கிய நூல்கள் நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து தோற்றம் பெற்றன என்பதற்கு சான்றுகளாக இருப்பதை நம்ம காணலாம். அடுத்து இந்த அந்தாதியில வகைகளும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒளி அந்தாதி, யமக அந்தாதி, திரிபந்தாதின்னு சொல்லிட்டு நமக்கு பல வகைகள் இருக்கு. இந்த நீரோட்டக யமக அந்தாதி இதை வந்து நமக்கு இதழழகல் அந்தாதி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ப ம வ இந்த உயிரெழுத்துக்கள், உ ஊ ஒ ஓ ஔ என்று சொல்லக்கூடிய இந்த உயிரெழுத்துக்களும் இடம்பெறாத வகையில எழுதக்கூடிய அந்த அந்தாதி தான் வந்து நமக்கு இதழ்கள் ஒட்டாத இதழழகல் அந்தாதி என்று சொல்லப்படுது. நமக்கு 800க்கும் மேற்பட்ட அந்தாதி இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன என்று கண்டறியப்பட்டது. ஆனா நமக்கு 20 வகை என்ற அளவுல தான் வந்து நமக்கு இலக்கிய நூல்கள் பதிப்புக்கு வந்துள்ளதை நம்ம வந்து இலக்கிய வரலாற்றுல பார்க்க முடியுது. அடுத்த சிற்றிலக்கிய வகையாக இருக்கக்கூடிய உலாவை பற்றி பார்ப்போம். உலா என்பது எதை வைத்து பாடக்கூடியதாக இருக்கு அப்படின்னா கடவுளரா இருக்கலாம், அல்லது தம்மை பேணிய வள்ளல்களாக இருக்கலாம், அல்லது கடவுளுக்கு நிகராக வைத்து போற்றக்கூடிய அடியார்களாக இருக்கலாம், அல்லது ஞானாசிரியர்களாக இருக்கலாம். இவங்கள் வந்து உலா வருவதை வந்து கண்ட 7 பருவ மகளிரினுடைய மன உணர்வுகள், அவர்களுடைய உணர்ச்சிகளை மையமா வச்சு எழுதக்கூடியதுதான் வந்து உலா இலக்கியங்கள். அப்ப இந்த உலா இலக்கியத்தினுடைய எது உலா இலக்கியத்துக்கு அடித்தளமாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஊரோடு தோற்றமும் உரித்தென மொழிவ என்று சொல்லக்கூடிய தொல்காப்பியர் நூற்பா வந்து நமக்கு இந்த உலா இலக்கியத்துக்கு அடித்தளமாக அமைந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்ப திருவீதி உலா வரக்கூடிய பாட்டுடை தலைவனை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்று சொல்லக்கூடிய 7 பருவ மகளிரும் வந்து கண்டு காதல் கொள்றாங்க. அவங்கவங்க அவங்கவங்களுடைய வயதுக்கு ஏற்ப அவர்களுடைய உள்ளத்துல எழுந்த மன உணர்ச்சியையும் பாடுபொருளாக கொண்டதுதான் இந்த உலா இலக்கியங்கள். உலா இலக்கியங்கள் கலி வெண்பாவால வந்து நமக்கு பாடப்படக்கூடியதாக இருக்கு. காலத்தால் முந்திய உலா இலக்கியம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒட்டக்கூத்தர் எழுதிய மூவர் உலாவை சொல்லலாம். நமக்கு கிபி 8ஆம் நூற்றாண்டுல சேரமான் பெருமாள் நாயனார் எழுதிய திருக்கைலாய ஞான உலா வந்து நமக்கு மூத்த இலக்கிய நூலாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பிற உலா நூல்கள் அப்படின் போது நமக்கு எண்ணற்ற உலா நூல்கள் இருக்கு. ஞானசம்பந்தர் மீது நம்பியாண்டார் நம்பி அவர்கள் பாடிய ஆளுடைய பிள்ளையார் திருவுலா இருக்கு. ஊர் பெயர்களால வந்து உலா நூல்கள் தோற்றம் பெற்றன. திருவேங்கடம், திருவிடைமருதூர், திருப்பத்தூர், திருச்செந்தூர் முதலிய ஊர் பெயர்களை வச்சு உலா நூல்கள் தோற்றம் பெற்றன. தெய்வ பெயர்களை வைத்து உலா நூல்கள் தோற்றம் பெற்றன. தஞ்சை பெருவுடையார், திருக்குற்றால நாதர், ஏகாம்பரநாதர் என நமக்கு ஊர் பெயர்கள் எப்படி வைத்து உலா நூல்கள் தோற்றம் பெற்றனவோ அதே மாதிரி தெய்வத்தினுடைய பெயர்களை வைத்தும் உலா நூல்கள் தோற்றம் பெற்றன. நமக்கு இந்த உலா நூல்கள் தெய்வத்தை மையமாக வைத்து எழுதக்கூடிய இந்த உலா நூல்கள்ல வந்து மதுரை சொக்கநாதர் உலா வந்து நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கு. இந்த உலா நூலை நம்ம ஏன் குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, நமக்கு சைவ உலா நூல்கள் வந்து சிவபெருமான் திருவீதி உலா வந்து தேர்ல பவனி வரும்போது அத 7 பருவ மகளிர் வந்து எப்படி கண்டு காதல் கொண்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்தி நிலையை சொல்லக்கூடிய இதுதான் வந்து சைவத்துக்குரிய பொதுவான அமைப்பு. அந்த அமைப்பை முழுவதுமாக பின்பற்றி எழுதப்பட்டதுதான் வந்து மதுரை சொக்கநாதர் உலா. இந்த இது தாண்டி அடுத்த அடியார்கள் மீதும் வந்து உலாக வந்து தோன்றியிருக்கு. ஆளுடையார் பிள்ளையார் உலா, சிறுதொண்டர் உலா இதெல்லாம் தோன்றியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஞானாசிரியர் மீதும் வந்து நமக்கு உலா நூல்கள் வந்து தோற்றம் பெற்றிருக்கின்றன. சிவஞான பாலயா தேசிகர் உலா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம சிற்றிலக்கிய வகைகள்ல வந்து நமக்கு 2 வகைகளை நம்ம பார்த்திருக்கோம். அந்தாதி பார்த்தோம், உலா பார்த்தோம். ஏனைய வகைகளை குறித்து நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். நன்றி.